Puppy இந்த பழனி மாமா உனக்காக அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். புஜ்ஜி.
அடாடாடாடா, என் பழனி ராசா, உனக்கு தான் குழந்தை மேல எவ்வளவு ஆசை. அஞ்சு நிமிஷம் இதை பார்க்காட்டா உனக்கு தூக்கமே வராது போல் இருக்கே.
அம்மா ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் உப்பும் ஒரு நாலஞ்சு வரமிளகாய் எடுத்துட்டு வாங்க.
எதுக்கு ராசா?
விஷயம் இருக்கு, நீங்க எடுத்துட்டு வாங்க சொல்றேன்.
இத கொண்டாடு ராசா.
என் புஜ்ஜி கண்ணு, என் சாமி கண்ணு, என் ராஜாதி ராஜா. டிங் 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 டிங். குழந்தை இப்பதான் சாப்பிடுதுங்களா?
ஆமா, நான் காலையில சாப்பிட்டேன்.
நீங்க? ஓஹோ,
இந்தப்பா,
கொஞ்சம் குழந்தைய அப்படியே மடியில் உட்கார வச்சுட்டு கிழக்க பார்த்த மாதிரி உட்காருங்க. திரும்புங்க, உட்காருங்க சொல்றேன்.
எதுக்கு?
பழனிசாமி சொன்னா ஏதாச்சும் அர்த்தம் இருக்கு, திருப்பி உட்காருடி.
மூணு தடவை துப்புங்க.
ஏன் தம்பி, திருஷ்டி குழந்தைக்கு தானே?
ரெண்டு குழந்தைக்கும் சேர்த்து தான்.
ஓஹோ, துப்புமா துப்பு.
நீ துப்புமா?
அதான் பேரு துப்பிடுச்சே.
சரி சரி, இந்தாங்க, இதை கொண்டு போய் அடுப்புல போட்டு வாங்க.
சரி
அதாவதுங்க, குழந்தை குட்டி இல்லாத வீடு இந்த ஏரியால ஏழு எட்டு இருக்கு. நம்ம குழந்தை ரோட்ல குறுக்க மறுக்க விளையாடும் போது அவங்க எல்லாம் எப்படி எல்லாம் விரிச்சு பாக்குறாங்க தெரியுங்களா? அதனாலதான் நான் திருஷ்டி சுத்தி போட்டேன்.
அம்மா, நேரமாச்சு, நான் ரேஷன் கடைக்கு போன, கொஞ்சம் காடை கொடு.
சரிம்மா, காடுக்குள்ளேயே பணம் இருக்கு, போயிட்டு சீக்கிரமா வந்துரு. ஏண்டி ரேஷன் கடை தெரியாதானே எப்படி போவ?
நாலு பேருக்கிட்ட விசாரிச்சா போச்சு.
என்னங்க இது, நான் ஒருத்தருக்கு எதுக்கு நாலு பேர்கிட்ட விசாரிக்கணும்? நானே உங்க பொண்ணு கூட போய் ரேஷன் கடையை நானே காட்டி நானே ரேஷன் வாங்கி கொடுத்து கூட இருந்து நான் கூட்டு வர்றேன்.
பின்ன என்னடி தம்பி வருது, பேச துணையா இருக்கும், போயிட்டு சீக்கிரமா வந்துரு.
கொண்டாங்க, போயிட்டு வரேங்க. வாங்க போலாம்.
ஜாக்கிரதப்பா, போயிட்டு வாடி போ.
சரிங்க, பத்திரமா நான் கூட்டு வந்துடுறேங்க.
ம்.
வாங்க, பத்திரமா வாங்க. பாத்து.
ஏன் சார் என்ன?
ஒண்ணும் இல்லைங்க, ஏதோ மறந்து வச்சுட்டேன் போல இருக்கு.
பை காடு எல்லாம் இருக்கு, காடுக்குள்ள பணம் இருக்கு, வேற என்ன?
எல்லாம் சரியா இருக்குங்க, நம்ம புறப்படலாம். ரேஷன் ரேஷன் வாங்க போறேன்.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
எங்கம்மா வெயில்ல கிளம்பிட்ட?
ரேஷன் வாங்குறதுக்கு தாத்தா, எனக்கு கடை தெரியாது, அதான் இவரை கூட்டிட்டு போறேன்.
ஓஹோ, ஏமே அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் வாங்கிட்டு வர்றதை விட நீ ஏன் வாங்கிட்டு வந்துடலாமே.
கரெக்ட் சார், நான் கூட அதுதான் நினைச்சேன். அப்புறம் இவங்க ஏதோ ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க போல இருக்கு, அதான்
No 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 no, ஊர் சுத்தி பாக்குறதெல்லாம் அந்த மாதிரி சம்மர் டைம்ல கிளம்ப கூடாது, ஈவினிங் டைம்ல தான் கிளம்பணும். Bye, you do one thing, இந்த வேலையை நீயே சேர்ந்து பெட்டர்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நானும் அதே தான் சார் நினைக்கிறேன்.
Correct, thank you thank you. Okay, come on come on, வாமா கமான்.
ஐயோ, காலையில நம்ம வீட்டுக்கு ரேஷன் வாங்க சொன்னதுக்கு மாட்டேன்னு சொல்லிட்டோமே. இப்ப அடுத்தவங்க வீட்டுக்கு ரேஷன் வாங்குறத பார்த்தா அப்பன் தோலை உரிச்சிருவானே.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
சும்மாதான்
சும்மா என்னடா நடுவீதியில நிக்கிறது?
சும்மாதான்ப்பா.
வீட்டுக்கு போடா.
நீங்க போங்கப்பா, நான் அப்புறமா போய்க்கிறேன்.
முதல்ல நீ வீட்டுக்கு போ.
நீங்க போங்கப்பா, நான் அப்புறமா பின்னாடி போய்க்கிறேன்.
சொல்லிட்டே இருக்கேன்ல, போடா. ஏய் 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 நில்லுங்கப்பா. ஏய் நிறுத்துடா. ஏய் நில்லுங்க, நிறுத்து. ஏய் இப்ப என்ன அனாமத்தா கிடைச்ச பொருள் தானப்பா? எல்லாரும் பாத்திருக்கீங்கல்ல, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பங்கு வேணும், அவ்வளவுதானே? எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்குவோம். எங்க பையடு எடுப்பா, கையில அள்ளி போடு. என் பையன் தான் பாத்திருக்கான், அவனுக்கு ஒரு பங்கு போடு. போடுப்பா, இன்னொரு கை போடு. நானும் தான் பாத்திருக்கேன், எனக்கு ஒரு பங்கு போடு. உன்னால ஒரு கிலோ அரிசி எனக்கு லாபம். வீட்டுக்கு வந்து சேரு.
என்ன பழனிசாமி என்ன ஒரே சோக கீதமா நின்னுகிட்டு இருக்கீங்க?
ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணம் இருக்கா?
பணமா? எதுக்கு?
அரிசி வாங்கிட்டு வந்தேன், எல்லாம் போச்சு, எல்லாம் பிரிச்சுட்டாங்க.
அரிசி போயிடுச்சா?
இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குறியா?
தர்ற விஷயத்தை சொல்லுங்க.
வா சொல்றேன் வா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணாடி போட்ட ஒரு இந்தி பண்டிட் நம்ம வீட்டுக்கு வருவான். அரை கிலோ கறி எடுக்கிற அளவுக்கு நாலு கடி கடிச்சிடணும். நீ கடிக்கிற கடியில அவன் கதறிக்கிட்ட என்ன சொல்லணும் தெரியுமா?
ஐயோ ராஜேந்திரா, ஐயோ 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 ராஜேந்திரா, ராஜேந்திரா, ஐயோ ஐயோ சீக்கிரம் ஐயோ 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 ராஜேந்திரா, ஐயோ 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 சீக்கிரம் ராஜேந்திரா, ராஜேந்திரா.
சார், என்னாச்சு சார்? என்னாச்சு?
இனிமே டியூஷன் வரப்பா, நாளை இருந்து வீட்டுக்கு வந்துருப்பா. இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன், இனிமே பக்கமே வர மாட்டேன்.
நான் சொல்றதை கவனமா கேட்டுக்கிட்டியாடா? அவன் வரானான்னு பாக்குறேன்.
கரெக்ட், இதான் ராஜேந்திர வீடு.
டேய் டாமி, கண்ணாடிக்காரன் வந்துட்டான். நீ கடிக்கிற கடியில அவன் வீட்டு பக்கமே வரக்கூடாது. என்ன போடா, சீக்கிரம் போ, போ, சீக்கிரம் போ, போ, போ.
நாய்க்கும் எனக்கும் ஒரு பிணைப்பு உண்டு. ஆனால் தான் எங்கு சென்றாலும் கிராச் ஜாக்கோடு செல்கிறேன். ராஜேந்திரா, பழகிற விஷயத்துல நான் சாந்த ஸ்வரூபி. ஆனா பாட விஷயத்துல எதிர்மறையா இருப்பேன். இதை நீ புரிஞ்சுக்கணும். ஓகே
சார், எனக்கு படிப்பு தான் சார் முக்கியம். சொந்த மருமகனா நினைச்சு என்னை எப்படி வேணா நடத்துங்க சார்.
ஓகே. பாப் கா பேட்டா, இது பாடத்தோட பெயர். நான் படிப்பேன், நீ பின்னால் சொல்லிட்டு வரணும். ஓகே? ஏ காவ் மே ஏ கிசான்,
போதும் பாட்டி,
காலையில காலேஜுக்கு போன பிள்ளை சாயங்காலம் ஆச்சு வளர்ற பிள்ளை இல்ல, வயிறு பொக்குன்னு போயிடும். சாப்பிடு கண்ணா, சாப்பிடு.
வேணாம் பாட்டி.
ஏ காவ் மே ஏ கிசான் ரகதாத்தா.
ரகு தாத்தா.
ரகு தாத்தா இல்லப்பா, ரக ரக.
ஏய் சும்மா இரு, குழந்தை சாப்பிடுது இல்ல.
ஏ காவ் மே ஏ கிசான் ரகதாத்தா. சொல்லுப்பா. ஏ காவ் மே ஏ.
ஏண்டா உனக்கு ஒரு தரம் சொன்ன அறிவில்ல? குழந்தை சாப்பிடுது.
சாப்பிடு ராஜேந்திரா, சாப்பிடு. பாடம் முக்கியம் இல்ல, லட்டு தான் முக்கியம்னு உங்க பாட்டி சொல்றாங்கல்ல, சாப்பிடு. ஏன் பாட்டி பாடம் முடிஞ்சது இப்ப நான் ஊட்டி விடக்கூடாதா?
ஏ நான் ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் பாடம் சொல்லி கொடுக்க போறானா?
ஏன்பா ராஜேந்திரா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கே, உங்க பாட்டி கெடு சொல்லக்கூடாது?
பாட்டி, வாத்தியாருக்கு ஒரு லட்டு கொடு பாட்டி.
ஏ வரும்போதே வீட்டுல தின்னுட்டு தான் வந்திருப்பா. ஏண்டாப்பா அப்படித்தானே?
காலெல்லாம்
ஐயோ வலிக்குதா?
காலெல்லாம் வலிக்குது பாட்டி.
ஐயோ பா, ஐயோ வலிக்குதா?
சொல்லுங்க சார்.
ஏ காவ் மே
ஏக் கௌ மே
ஏ கிசான்
ஏக் கிசான்.
ரகதாத்தா.
இந்த
என்னங்க இது, வாங்கின கடனை கேட்டா கொலுச கையில குடுக்குறீங்க?
எங்கிட்ட காசு பணம் ஒண்ணும் இல்லடா. வீட்டுல எல்லாம் தேடி பார்த்துட்டேன், பெட்டி படிக்க எல்லாம் கையில கிடைச்சது ஒண்ணுதான். ஒண்ணு அடமானம் வச்சுக்கோ, இல்லைன்னா கொண்டு போய் வித்துக்கோ.
சரி, குடுக்கறத ஒரு ஜதையா கொடுத்தா வாங்கின கடனை அடைச்சிடலாம்ல.
இதுக்காக போய் நான் நாலு வீட்டுல திருடிட்டு வரேன். போடாடே.
குடுக்கறாப்புல கொடுத்துட்டு பின்னாடியே போலீஸ் அனுப்பிச்சிடாதீங்க. அப்ப நான் வரட்டுமா?
சரி.
வர்றேன்.
டேய் குருவா, நில்றா டேய்.
கொஞ்சம் அந்த கொலுசு கொடு.
ஏன், எதுக்கு?
குர்ரா சொல்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே இரு, நான் ஏத்து வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு வந்து கொலுசு உங்க கையிலேயே கொடுக்குறேன், அப்புறம் நீ போலாம்.
அட விஷயத்தை சொல்லுங்க.
அட அந்த வீட்டுல அந்த பொண்ணு தனியா இருக்கா. இந்த கொலுசை கொண்டு போய் அந்த பொண்ணு கையில கொடுத்து இது உங்களுதா பார்த்து சொல்லுங்கன்னா என்னோடது இல்லம்பா. சரி வீதியில கிடந்துங்க, இதை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வந்து உங்க கையிலேயே கொடுத்துறேன்.
சும்மா இருக்கிற பொண்ணுகிட்ட இந்த கொலுசை கொண்டு கொடுக்கணும், அப்புறம் போலீஸ் அது இதுன்னுட்டு ஒண்ணுமே புரியலையே.
அட பைத்தியக்கார, அந்த பொண்ணு இது என்னோடது இல்லைன்னு சொன்ன உடனே ஐயோ அப்ப அடுத்தவங்க பொருளுங்க, இதை என் கையில வேணா நான் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துறேன்னு சொன்னதும் என் மேல ஒரு உயர்வான அபிப்பிராயம் வருதுல. love பண்றது ஒரு டாக்டிக்ஸ். வரட்டுமா? வணக்கங்க.
வாங்க.
எங்க அப்பா தாத்தா ஒருத்தர் இல்ல?
யாரும் இல்ல, வெளியே போயிருக்காங்க.
அம்மா? ஓஹோ, வேற ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னால இந்த கொலுசு கிடந்தது. ஒருவேளை நம்ம பப்பி தான் இருக்குமோ எடுத்துட்டு வந்தேன். பாருங்க, உங்களுக்கு தானே நீங்க வச்சுக்கோங்க. ஒருவேளை வேற யாராச்சுன்னா நான் உடனே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்து வந்துடுறேன்.
ரொம்ப thanks sir. இது நம்ம பப்பியோட கொலுசுதான்.
பப்பிதான்
அவ எப்ப இப்படிதான், எதை கொடுத்தாலும் கொண்டு போய் வெளியே போட்டுடுவா.
நல்லா பார்த்து சொல்லுங்க மேடம்.
இது அவளோடதான், எனக்கு ஷூரா தெரியும். ரொம்ப thanks.
நான்
என்னம்மா, என்ன பிரதர்?
ஒண்ணும் இல்ல தாத்தா, நம்ம பப்பி கொலுசு வெளியே போட்டுட்டா சார் தான் கொண்டு வந்து கொடுத்தாரு.
Very good, very good. நீ தான் ஜென்டில்மேன். அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படக்கூடாது. நீ எப்பவுமே இப்படியா இரு. எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடமா? Come on come on come on come on. நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. எழுந்திருப்பா. என்னப்பா இது?
சார், காமா பயிலோட சிசியன் சோமா பயில்வான் நீங்க தானே சார்?
எஸ் எஸ், சோமா பயில்வான் நான் தான். காமா பயில்வானுடைய ஒரே ஒரு சிஷியன்.
சார், நான் உங்ககிட்ட சிசியன் ஆகணும்
சிஷியனாவா? ஆமா, எப்படி திடீர்னு உனக்கு இப்படி ஒரு யோசனை வந்துச்சு?
சார். முந்தா நாள் ரெண்டு ரவுடிங்களை அடிச்சீங்களே, அது கண்கொள்ளா காட்சி சார்.
அத பாத்தியா நீ?
ஆமா சார்.
இதெல்லாம் எனக்கு சர்வசாதாரணம்.
சார், இந்த வயசுல இப்படி ஒரு பலம் இருக்குன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்லை சார்.
இன்னும் நிறைய இருக்கப்பா, அப்பப்ப காட்டுவேன்.
சார், உங்க வீர பராக்கிரமத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு எப்படியாவது உங்ககிட்ட சிஷியன் ஆகணும்னு ஆசை வந்துருச்சு sir.
Very good, very good, very good. ஜெயாமா, பையனுக்கு ஒரு டம்ளர்ல மோர் கொடு. பேர் என்ன சொன்ன?
Venkat
Venkat. Very good. Venkat, நீ என்கிட்ட சிஷியனா வர்றது பெரிய காரியம் அல்ல. ஆனா அதுல பல விதமான சோதனைகளும் இருக்கு. காலையில தேக பயிற்சி, மத்தியானம் தேக பயிற்சி, சாயந்தரம் தேக பயிற்சி. நீ பாக்ஸிங் கத்துக்கிறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஆறு மாசம் தேக பயிற்சியிலேயே இருக்கணும். புரியுதா?
சார், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி சார், நான் தினம் காலையில் ஆறு மணிக்கு உங்க வீட்டுக்கே வந்துடுறேன் சார். எந்த மாதிரியான தேக பயிற்சி இருந்தாலும் பரவாயில்ல சார், நான் முகம் சுளிக்காம செய்வேன் sir.
Very good, very good. அப்போ நாளைக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டா நீ என் வீட்டுக்கு வந்துடுற.
கட்டாயம் வந்துடுறேன் சார். அதை விட வேற வேலை என்ன சார் எனக்கு? இவ்வளவு கஷ்டப்பட்டதே இதுக்காக தானே சார்.
இந்தாங்க.
குடி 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 குடி.
அப்ப நாளை காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டா சார்?
நாளைக்கு வரும்போது இந்த மாதிரி குழாயெல்லாம் போட்டுட்டு வரப்படாது. ஆஃப் ஹேண்ட், அதாவது ஷர்ட், பனியன் இங்க போடுவாங்களா, அதுக்கு பேர் என்ன?
கேன்வாஸ்.
கேன்வாஸ், கேன்வாஸ் இதெல்லாம் போட்டுட்டு வரணும். ஓகே?
அப்போ நான் போயிட்டு வரட்டுங்களா?
என்கிட்ட சொல்ல.
மோர் கொடுத்தாங்களேன்னு போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேங்க.
போயிட்டு வா, போயிட்டு வா. பாய் பாய்.
என்னங்க?
சாரி சார், நீங்க காலையில கொடுத்த கொலுசு இல்ல, அது எங்களுது நினைச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஆமா,
மம்மி வந்த பிறகுதான் எங்களுக்கு பெட்டிக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சது. தெரியாம எடுத்ததுக்கு.
பரவாயில்ல விடுங்க, அதனால என்ன, ரெண்டும் ஒரே மாதிரி இருந்திருக்கும், நீங்க அடையாளம் தெரியாம வாங்கியிருப்பீங்க. இதுக்கு போய் சாரி எல்லாம் சொல்லிட்டு.
அப்பவே உங்ககிட்ட திருப்பி கொடுக்கலாம் நான் வீட்டுக்கு வந்தேன். நீங்க இல்ல. அடுத்தவங்க பொருள் கையில இருந்தா நெருப்பு மாதிரி, அது உங்களுக்கு இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுக்கணும்னு நீங்க காலையில சொல்லல. அதனால நீங்க இல்ல, நானே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டேன்.
போலீஸ் ஸ்டேஷன்லயே கொடுத்துட்டீங்களா?
அதுல ஏதாவது உங்களுக்கு சங்கடமா?
நோ நோ நோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அது அடுத்தவங்க பொருள், எப்படி இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும். அது நீங்க கொடுத்தா என்ன, நான் கொடுத்தா என்ன? கரெக்ட்.
கரெக்ட் சார், நல்ல மனசு உள்ளவங்க அப்படித்தான் செய்வாங்க. நான் சார்.
யார சார் தேடுறீங்க?
உங்க பாட்டி இல்லையே.
அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க சார்.
சரி சரி, சீக்கிரம் பார்த்து முடிச்சிடுவோம். बाप का बेटा।
பாப் கா பேட்டா.
हाँ, एक गांव में
एक गांव में
एक किसान
एक किसान
रखता था
रघु ताता
रखता था
रघु ताता
रघु ताता இல்லப்பா, ரகதாத்தா.
रघु ताता
ரக ரக ஹ ஹ, இங்க இருந்து இங்க இருந்து சொல்லணும்.
रघ है है है
ஹ ஹ ஹ சொல்லு.
है है।
சொல் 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 சொல்.
ஐயோ ஐயோ பாவி நிறுத்துறா கொலகாரா, கொள்ளையில போறவன எவ்வளவு திமிரு இருந்தா என் பேரனை இப்படி போட்டு அடிப்பேன். என் பரம்பரை என்ன, என் பேர் என்ன, என் பேரனை கை நீட்டி அடிக்கிறதுக்கு உனக்கு அத்தனை திமிரா போச்சா? போடா வெளியில. ஒரு டிவிஷனும் ஆச்சு, மண்ணா கட்டியும் ஆச்சு, எந்திரிச்சு வெளியில போடான்னா போடா வெளியில.
ராஜேந்திரா, என்னப்பா இது?
சார், இதுக்குதான் எங்க வீட்டுல டியூஷன் வேணாம்னு சொன்னேன். பேசாம உங்க வீட்லயே இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இப்ப கூட கெட்டு போகல. பேசாம நாளையில இருந்து டியூஷன் உங்க வீட்லயே வச்சுக்கோ.
ஆமாப்பா, நாளையில இருந்து நீ எங்க வீட்டுக்கே வந்துரு, அங்கேயே டியூஷன் வச்சுக்கலாம்ப்பா.